என் தங்கப்பிள்ளையே, ஏகாதசியினுடைய இந்த திங்கள் கிழமையில் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த வராகி உன் கண்ணில் படுவேன். ஏனென்றால் இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த செய்வினை கட்டுகள் எல்லாம் அவிழப் போகின்ற நாளாக இந்த நாள் உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது. செய்வினைகள் போட்டு பாடாய்படுத்தி எடுக்கிறது ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும். அதனை மற்றவர்கள் உனக்கு செய்கிறார்களோ இல்லையோ, நீ உனக்கு செய்து கொள்கின்றாய். தேவையில்லாத சிந்தனைகளினாலும் தேவையற்ற மனிதர்களின் பழக்க வழக்கங்களினாலும் நீயாகவே இந்த செய்வினைகளை உன் பக்கம் இழுத்து கொண்டு வருகின்றாய். இப்படி இருக்கின்ற இந்த நாளில் நான் இன்று உனக்கான இந்த வாழ்க்கையில் உன்னுடைய தேவைகள் அத்தனையையும் நிறைவேற்றி இனி உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டாம் என்பதனை தெளிவுபடுத்தி நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையை மாற்றி கொடுத்திட வந்திருக்கின்றேன். இந்த வராகியினுடைய அன்பினை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னால் தவிர்த்து விட முடியாது. ஏனென்றால் நீ நினைத்தாலும் தவிர்க்க முடியாத ஒரு சந்தோஷத்தை நான் எப்பொழுதும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை வெறுமையாகிவிடும். இந்த வராகி நான் இல்லை என்றால் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுத்து விடாது. எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை கடந்து நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதிலிருந்து நான் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொண்டு உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கிறேன். எந்த குழந்தை தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்க துடிக்கின்றதோ, எந்த குழந்தை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டது போல தன்னால் வாழ்ந்துவிட முடியும் என்று நினைக்கிறதோ, அந்த குழந்தை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தான் நினைத்ததை சாதித்துவிடும். எந்த இடத்திலும் தயங்காமல் தான் நினைத்த வெற்றியை நிச்சயமாக பெற்றுவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து தர வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் முழுமையாக உன்னிடத்தில் கொண்டு வந்து தருவதற்கு நான் தயாராகிவிட்டேன். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதும் போல உன் வாழ்க்கை உனக்கு நல்லபடியாகத்தான் சென்று கொண்டிருக்க வேண்டும். ஆனால் சில இடங்களில் சில சறுக்கல்கள் உனக்கு ஏற்பட்டு விடுகின்றது. அந்த இடத்திலிருந்து நீ எழுந்து வருவதற்கு பல கால தாமதமாகி விடுகின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை வருத்தம் கொண்டு நிற்கிறாய். தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சட்டென்று எதிர்கொள்ள முடிவதில்லை. உன்னுடைய யோசனைகள் மழுங்கி போனது போல உனக்கே தோன்றுகின்றது. மற்றவர்களுக்கெல்லாம் ஆலோசனை சொல்லிக் கொண்டிருந்த காலம் போய் இப்பொழுது நம் வாழ்க்கையில் நமக்கு இன்னொருவர் ஆலோசனை சொல்கின்ற நிலைக்கு வந்துவிட்டதே என்று நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வருத்தங்கள் அத்தனையும் நியாயமானதுதான். ஆனால் இதில் உன் பக்கம் இருக்கின்ற தவறு என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்படியெல்லாம் எதிர்கொண்டாய் என்பதனை சற்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வதற்கு பதிலாக தேவையில்லாத மனிதர்களின் கைகளில் உன் வாழ்க்கையை ஒப்படைத்து அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு தீய வழியில் பயணித்து இப்பொழுது நமக்கு எதுவுமே நல்லது நடக்கவில்லையே என்று சொல்லி புலம்புகின்ற இடத்திற்கு நீ வந்து விட்டாய். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற்றங்களை காண வேண்டும். இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை கொண்டு வந்து தர வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் நானாக வாழ்வேன் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். எந்த சந்தர்ப்பத்தையும் நீ சரியாக எதிர்கொண்டு விடுவாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற அற்புதங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் செய்வினை கட்டுகள் உன்னை விட்டு அவிழப் போகிறது என்றால் அதற்கு உன்னை ஆட்டி படைத்த ஒரு தீய சக்தி உன்னை விட்டு விலக வேண்டும். உன் வாழ்க்கையில் இருந்து தொலைதூரம் செல்ல வேண்டும். எப்பொழுதும் நீ நன்றாக இருக்கக்கூடாது, நீ வாழக்கூடாது என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு திரிகின்ற இவர்களுக்கு மத்தியில் நீயும் பல போராட்டங்களை போராடித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சில இடங்களில் போராட முடியாமல் அவர்களின் பேச்சினை கேட்க தொடங்கி விடுகின்றாய். சட்டென்று அடுத்த நொடியில் செய்வினைகள் உன்னை ஆட்கொண்டு விடுகின்றது. நீ என்ன நினைத்தாலும் அது உனக்கு நடப்பதில்லை. நீ எந்த வெற்றியை தேடி பயணித்தாலும் அந்த வெற்றி உனக்கு கிடைப்பதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றங்களை அடைந்து கொண்டிருந்த இந்த வாழ்க்கை இப்பொழுதெல்லாம் ஒரு முன்னேற்றத்தையும் அடையவில்லை. எல்லா விஷயங்களையுமே இந்த வாழ்க்கையில் பின்னோக்கித்தான் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி நிற்கும் பொழுது இந்த வராகி உனக்கான இந்த வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, தடம் மாறிச் செல்லும் பொழுதெல்லாம் நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னை கைப்பிடித்து நல்வழியில் அழைத்து வருவார்கள். நீ தெய்வத்தின் மீது நம்பிக்கையே இல்லாமல் இருந்தாயானால் அத்தனை கஷ்டங்களையும் நீ அனுபவித்துத்தான் எதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாது போனால் தெய்வம் உனக்கு செய்ததற்கும் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
தெய்வத்தினுடைய அன்பினால் ஒருவர் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்றால் அதற்கு அவர்கள் எந்த அளவிற்கு மனதளவில் தன்னை தெளிவாக வைத்திருக்க வேண்டும் என்று சற்று சிந்தித்துப் பார். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது மகிழ்ச்சியோடு எதையும் எதிர்கொள்ள நீ தயாராக இரு. உன்னுடைய மனதளவில் நீ எதையுமே சரியாக சிந்தித்து பழகு. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை கொண்டு வந்து உன் கைகளில் சேர்க்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு நீ பெற நினைக்கின்ற வெற்றி இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். எதிர்பாராத பல திருப்பங்களையும் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத பல சிந்தனைகளையும் இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய நன்மைகளும் நிச்சயமாக தெய்வம் உனக்கு கொடுக்கும். அதை இல்லை என்று நீ ஒருபொழுதும் மறுத்துவிட முடியாது. உன்னுடைய மனது வேறு எங்கோ செல்கிறது அல்லது தீய விஷயத்தை நாடிச் செல்கிறது என்றால் மட்டும்தான் உனக்கு வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட கெடுதலான பாதைக்கு சென்று உன்னையும் சேர்த்து அழைத்துவிடும் என்பதனை புரிந்து கொள். சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய சிந்தனைகள் உன்னை எப்பொழுதும் பாதிக்காதபடி நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டு. உனக்கு என்றும் உன் அம்மா நான் துணை நிற்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, நீ எப்பொழுதெல்லாம் உனக்கு கெடுதல் நடப்பதாக உணர்கின்றாயோ, எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் வருவதாக உணர்கின்றாயோ, அடுத்த நொடியே வஜ்ரகோஷம் என்று ஒரு முறை என் பிள்ளை நீ சொல்லிப்பார். வஜ்ரகோஷம் என்று நீ உணர்வு பூர்வமாக சொல்லும் பொழுது அது உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் எடுத்து வெளியே எறிந்துவிட்டு உன்னை நோக்கி வருகின்ற செய்வினைகளை எல்லாம் உன் அருகில் நெருங்க விடாமல் துரத்தி அடித்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக இந்த வாழ்க்கையை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாரும் யாரையும் நெருங்கிவிட முடியாது.
அவ்வளவு எளிதான காரியம் அல்ல அது. உன்னுடைய மனது இடம் கொடுத்தால் மட்டும்தான் உனக்கு கெடுதல் நடக்கும். அதனால் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்கு எப்பொழுதும் கெடுதலை நடத்திவிடக்கூடாது. நாம் நினைப்பது சரிதானா என்று உன்னுடைய மனசாட்சியிடம் ஒரு முறை நீ கேள்வி கேட்டுப்பார். நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பது உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும். என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது இங்கு யாருக்கும் நிரந்தரமான விஷயம் கிடையாது. சந்தோஷம் எப்பொழுதும் ஒருவரை பின்தொடர்ந்து வருவதும் கிடையாது. கஷ்டமும் கண்ணீரும் சந்தோஷமும் இன்பமும் ஒவ்வொருவருக்கும் தொடர்ந்து தொடர்ந்து தான் வந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு விஷயங்களையும் மேலும் மேலும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்படாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இந்த வராகியினுடைய அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த தாயானவளின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை தலை நிமிர வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கஷ்டத்தோடு கஷ்டமாக நீ இந்த வாழ்க்கையை மேலும் நல்லபடியான வாழ்க்கையாக மாற்றுவதற்கு உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இரு. நான் இருந்து உனக்கு கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் இனி நிச்சயமாக உன்னை பக்குவப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பாராத நிமிடங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை நடத்தி கொடுப்பது போல உனக்கான அத்தனை நேரங்களிலும் நான் இருந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் உறுதி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ நம்பிக்கொண்டிரு. வராகியினுடைய அன்பினால் நீ நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வெற்றியை உன்னால் பெற முடியாமல் போகாது. நீ அதற்கான முயற்சிகளில் சரியாக இறங்கி இருக்கும் பொழுது நான் அதனை உன் கைகளில் கொடுப்பேன். என் பிள்ளையே, எந்த இடத்தில் வெற்றி தொடங்குகிறதோ அந்த இடத்திலேயே நீ உறுதி செய்து கொள்ளலாம். உன்னை ஆட்டி படைத்த செய்வினைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகத் தொடங்கிவிட்டது என்று. செய்வினை கட்டுக்கள் அவிழ்ந்தால்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும். அப்படியானால் அந்த வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்ய தொடங்கிவிட்டாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக உறுதி செய்து கொண்டு அதன் பிறகு உன்னை சுற்றி நடப்பதற்கு எல்லாம் உன்னை நீ எப்பொழுதும் தயாராக வைத்திரு. தேவையற்ற மனிதர்களினுடைய தேவையற்ற சிந்தனைகளினால் உன்னுடைய வாழ்க்கை இத்தனை நாளும் அழிந்தது போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். ஏகாதசியினுடைய இந்த திங்கள் கிழமையினுடைய விடியலில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றது. எல்லா நிலையிலும் நீ உனக்காக வாழ வேண்டும் என்பதனை உணர்ந்து கொண்டாயல்லவா? மற்றவர்களுக்காக வாழ்ந்ததும் போதும். மற்றவர்களுக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து நீ அழிந்ததும் போதும். இனிமேலாவது உனக்காக வாழ்ந்து உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நீ எப்பொழுதும் நல்லபடியாக இருந்து கொண்டிருந்தால் போதும். எதிர்பாராத நேரங்கள் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க தயாராகிவிட்டது. எந்த நிலையிலும் உன் வெற்றி உன்னுடையதாக மாற வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. இனி நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நல்லது நடக்க தொடங்கிவிட்டது என்றாலே செய்வினைகள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகிவிட்டது என்று அர்த்தம். உன்னை ஆட்டி படைக்கின்ற தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு தூரமாகச் சென்று விட்டது என்று தானே அர்த்தம். இனி நடப்பதை எல்லாம் நன்மைக்கென்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இனிமேலும் தயக்கம் காட்டாதே. எந்த இடத்திலும் வருத்தம் காட்டாதே. நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான நேரத்தையும் சரியான தருணத்தையும் என்றும் என்றென்றும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து தரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு நிலையாக நிலைத்து நிற்க வேண்டும். எல்லையற்ற சந்தோஷம் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாற வேண்டும். உன்னுடைய சந்தோஷம் உன் தாயானவள் என்னுடைய சந்தோஷம். அதனால் அதை ஒருபொழுதும் நான் விட்டு கொடுக்க அனுமதிக்க மாட்டேன். முயற்சி உன்னுடையதாக இருக்கும் பொழுது இனி இந்த வாழ்க்கை கொடுப்பது அத்தனையும் உன்னை வலிமைப்படுத்தத்தான் என்பதனையும் உணர்ந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.